பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு நோன்பின் சிறப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, ஆதமின் மக்கள் செய்யும் அமல்களில் நோன்பை தவிர மற்ற எல்லா அமல்களும் அவன் செய்கின்ற பாவத்தின் பரிகாரமாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். நோன்பு மட்டும் எனக்குரியது என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதற்கு நான் கூலி கொடுப்பேன். ஏனெனில் எனக்காக ஊன், குடிப்பு, மனோ இச்சை ஆகியவற்றை விட்டு விடுகின்றான். அதாவது அவனுடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே நோன்பு இருக்கின்றன. அவனுடைய கண்கள் ஆபாசங்களை விட்டும் கேளிக்கைகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறான். அவனுடைய காதுகள் தீமையானவற்றை கேட்காமல் இருக்க வேண்டும். அவனுடைய நாவுகள் பொய், புறம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. அவனுடைய கைகள் கஞ்சத்தனம், கருமித்தனம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவனுடைய கால்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவனுடைய இதயத்தில் எந்த ஒரு அழுக்கான விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு இருக்காமல் திக்கிர் செய்வதனால் அவனுடைய இதயம் மிகவும் களங்கமில்லாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் உடல் உறுப்புகள் அனைத்தையுமே நாம் நோன்பு வைக்கும் பொழுது நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலானை பற்றி கூறும் பொழுது, அல்லாஹ் முகமதனுடைய உம்மத்துக்கு அதாபு செய்ய நாடி இருந்தால் புனித ரமலானை கொடுத்திருக்கவே மாட்டான். அதேபோல் இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தான். அப்பொழுது நோன்பாளியின் வேண்டுதலை நான் தட்டுவதே இல்லை. இன்னும் மூசாவே, வானம், பூமி, பறவை, மிருகம் ஆகிய அனைத்தும் நோன்பு நோற்பவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடும்படி அவைகளின் உள்ளங்களை நான் மாற்றி விடுவேன் என்று கூறியிருக்கிறான். அதாவது நாம் நோக்கக்கூடிய நோன்புகளில் 30 நாட்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய 10 நாட்கள் ரஹ்மத்து என்னும் கிருபை உடையது என்றும், இரண்டாவது 10 மகஃபிரத்து என்னும் பாவ மன்னிப்பை உடையது என்றும், கடைசி 10 இத்துகும் மினன்னார் என்னும் நரக விடுதலை உடையது என்றும் கூறியுள்ளார்கள். ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு இருக்கிறது. என்றாலும் நடுப்பத்தில் தான் அவனுடைய பாவ மன்னிப்பு அதிகமாக வழங்கப்படுகிறது. ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் பாவிகளுக்கு நரக விடுதலை அளிக்கப்படுகிறது. கடைசி பத்தில் அதிக அளவு நரக விடுதலை அளிக்கப்படுகிறது. ரமலானின் முதல் இரவில் வானத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. ரமலானுடைய கடைசி இரவு வரை வாயில்கள் மூடப்படுவதே இல்லை. அதேபோல் ரமலானின் முந்தைய இரவு வந்துவிட்டால் ஷைத்தான்களையும் முரண்டு பிடிக்கின்ற ஜின்களையும் விலக்கப்படுகின்றன. நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன. அதிலிருந்து எந்த ஒரு வாயில்களும் திறக்கப்படுவதில்லை. அதேபோல் விசேஷமாக நடுப்பத்தில்தான் பாவ மன்னிப்பு அளிக்கப்படுகிறது. அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா வ துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பில் ஆலமீன். இதனுடைய பொருள், உலகத்தார்களின் இரட்சகனே, எங்களின் பாவங்களையும் தவறுகளையும் அனைத்தையும் இறைவா நீ மன்னித்தருள்வாயாக. இந்த துவாவை நம்முடைய துவாக்களுடன் சேர்ந்து அதிகமாக ஓதி வர வேண்டும். இவ்வாறு நாம் ஓதி வருவதனால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன.
நிச்சயமாக ரமலான் மாதத்தில் ஒரு மூமின் நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்தில் அவனுடைய தேவைகள் அனைத்தையும் கேட்கும் பொழுது அவனுடைய வேண்டுதல்களை மறுக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் அவைகளை ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். புனித மாதத்தில் நோன்பை நோற்று நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கையில், ஒரு நோன்பாளியின் தூக்கமும் ஒரு வணக்கமாகும். அவனுடைய துவாக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படும். அவனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அவனுடைய அமல்கள் பன்மடங்காக இரட்டிப்பாக உயர்த்தப்படும், நன்மைகளாக அமைக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். அதே போன்று நாம் இரண்டாவது பத்தில் நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதனால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. துவாக்களில் அல்லாஹும் அர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக சிறந்த கிருபையாளனே, உன்னுடைய கிருபையின் பொருட்டினால் எங்களுக்கு கிருபை செய்தருள்வாயாக என்ற துவாவையும் நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் செய்வதனால் நம்முடைய பிழைகள் பொறுக்கப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.